மேஷராசி கால் காசு சம்பாரிச்சாலுமே கௌரவமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசி. எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டையும் அடிபணிஞ்சு போகாத ராசி. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறக்க அமைப்பு இருந்துமே நான் தோல்வியா இருந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே பெருசா கண்டுக்கவே மாட்டாங்க, அழட்டிக்கவே மாட்டாங்க. நான் இப்படிதான், என் கூட பேசுறவங்க பேசிட்டே இருங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. காலபுருஷனுக்கு முதல் ராசியா இருக்கிறதுனாலயே எல்லா விஷயத்திலையும் முன் கோபங்க. இந்த ராசியை பொறுத்தவரை எடுத்துட்டா ஒரு குணம் அப்படிங்கிறது சொக்க தங்கம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதை வெளிக்காட்டும் விதம் அப்படிங்கிறதுல வந்து கோபம், ஃபோர்ஸ், ஆளுமை இது எல்லாத்துக்குமே பெயர் போன ராசி. அதனாலயே இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைச்சும் அடுத்தவனை மாதிரி ஏமாத்த முடியலைங்க, அவனை மாதிரி ஏமாத்தி தான் நான் எப்பவோ பொழைச்சிருப்பேங்க அப்படின்னு இன்னைக்கு வருத்தப்படக்கூடிய ராசியாக இருக்கு. எவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டுங்க, நம்ம புதனுடைய ராசியை பேசுறோம், கடகத்தை பேசுறோம், சிம்மத்தை பேசுறோம். ஆனா மேஷம் அப்படிங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கே முதல் வீடு. அதனாலதான் அங்க வச்சிருக்காங்க செவ்வாயோடைய ராசியை. அப்ப இது இருக்கும்போது ஒரு ஒருத்த வந்து நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில இழந்துடுறான், திருப்பி எந்திரிச்சு வெளியே வர முடியல, ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது வெளியே வர முடியல அப்படின்னு தட்டு தடுமாறுவாங்க. ஆனா அந்த மேஷராசியை பொறுத்த வரையும் வாழ்க்கையில எவ்வளவு ஆதாள பள்ளத்துல கீழே விழுந்தாலுமே அந்த ஹோப் அப்படிங்கிற வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே மனசுல இருந்துட்டே இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் முயற்சியை கைவிடவே மாட்டாங்க. தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். அதனாலதான் இவங்க இராணுவம், போலீஸ் போன்ற உயர் பதவிகளை வகிக்க முடியுது. தன்னுடைய உடம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்குவாங்க. எப்பொழுதுமே தான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. அதையவே செயல்படுத்துறதுக்கு கடுமையா போராடக்கூடிய நபர்கள். இன்னைக்கு அவங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் கம்மியா இருக்கிறதுனால வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு ரொம்ப சோர்ந்து போன ராசியா இருக்காங்க. அதனால இந்த ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு ஏளனமா பேசக்கூடியவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம எவ்வளவு சொன்னாலுமே இந்த ராசியை பொறுத்தவரையும் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் இருக்கு. என்ன சொன்னாலுமே, யார் என்ன சொன்னாலுமே கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய ராசி. அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கையினாலேயே வாழ்க்கையில பல ஏற்றங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ராசியாகவும் இருந்திருக்கு. நல்ல ராசி தாங்க மேஷத்தை பொறுத்தவரை. நீங்க ஹெல்பிங் டெண்டன்சி அப்படிங்கிறது உங்களை தவிர்த்து வேற யாருமே இல்லை. பாக்கெட்ல பத்து ரூபா பணம் இருக்கா கேட்டாலும் அப்படியே எடுத்து கொடுத்துருப்பீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. தான் தன்னுடைய குழந்தை ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இருக்கா, வரவங்க ஒருத்தவங்க பாக்குறாங்க அப்படியே எடுத்து கொடுத்துருவீங்க. இந்த ரொம்பவே வந்து வெஞ்சன்ஸு, இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒளிச்சு வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் மறைவா செய்யறது, இதெல்லாம் மேஷத்துக்கு பொறுத்தவே பொறுத்தது. எவ்வளோ இருந்தாலுமே அடுத்தவங்களுக்காக உதவக்கூடிய மனப்பான்மை கொண்ட மேஷ ராசி மற்றும் mesham lagnam. இன்னைக்கு ஊர் ஃபுல்லா கண்ணு உங்க மேலதான் இருக்கு, இவன் எப்படி பொழைச்சிட்டான், எப்படி வாழ்ந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இன்னைக்கு உங்களுடைய மனசாட்சிப்படி நீங்க நல்லா சம்பாரிச்சதுக்கு இன்னுமே கொஞ்சம் அடுத்த படியில இருக்கலாம், இன்னுமே கொஞ்சம் வளர்ந்து போயிருந்திருக்கலாமோ என்னமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. என்னைக்கெல்லாம் சனி வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால இன்னும் கொஞ்சம் வருமானம் ஏத்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் வந்து சம்பாரிச்சு சேர்த்திருக்கலாமோ, கொஞ்சம் ஏமாளியா இருந்துட்டோமே, கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்காம போயிட்டோமே அப்படிங்கிற நிறைய குமுறல்கள் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு இருந்துட்டே இருக்கு. ஏழரை சனியோடைய தாக்கம் ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ரெடி ராகு பகவான் கடந்து போயிருக்காரு. இன்னைக்கு ராசிக்கு பன்னெண்டுல இருக்கிற பாக்கியங்கள் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்பவே கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். என்ன கிடைச்சாலும் எது ஆரம்பிச்சாலும் அங்க ஒரு ஸ்ட்ரகிள், அங்க ஒரு தடை, எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்குதுங்க. ஏமாத்துறவனுக்கு வெற்றி கிடைக்குது, எங்களுக்கு மட்டும் ஏங்க கிடைக்கல அப்படிங்கிற நிறைய மனக்குமுறல்கள், முக்கியமா பண பிரச்சனைகள் தான். மேஷத்துக்கு என்னைக்குமே கௌரவ குறைச்சல் வராது. ஆனா இன்னைக்கு இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமுமே கௌரவ பங்கத்தை சார்ந்ததுதான். யார்கிட்ட கையேந்தி நிக்க கூடாதுன்னு சொன்னீங்களோ அவங்க கிட்ட எல்லாம் இன்னைக்கு கையேந்தி காசு வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். என்னடா நம்ம இப்படி ஆயிட்டு நம்மளுடைய குணத்தை மாத்திட்டோமா என்னமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இரக்கத்தை காண்பிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இனி வரக்கூடிய காலங்கள் இந்த சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை, இது எல்லாத்துக்குமே தெரியும். மேஷத்தை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவானும் ஒரு யோகாதிபதி தான், சுக்கிர பகவானும் ஒரு யோகாதிபதி தான். நம்ம என்னதான் பாதகாதிபதி சொன்னாலுமே தொழிலையும் வேலையும் கொடுக்கக்கூடிய முதல் கடவுளாக இருக்கிறாரு சனீஸ்வர பகவான். இந்த நேரத்துல உங்களோட ராசிக்கு பன்னெண்டுல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மே மாதம் இருக்கக்கூடிய பலன்களை என்ன மாதிரியான பலன்களை தரதுக்கு காத்துட்டு இருக்கு. ஏழரை சனி ஒரு பக்கம், பிளஸ் பொருளாதார யோகத்துக்கான கிரக சேர்க்கைகள் ராசிக்கு பன்னெண்டுல அமைஞ்சிருக்கிறது ஒரு பக்கம். இது எல்லாமே எங்களை நல்வழிப்படுத்துதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக. ஏன்னு கேட்டீங்கன்னா இவ்வளவு தூரம் பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஷத்தை பொறுத்தவரையும் செவ்வாய் பகவான் கடகத்துல போய் நீசமா இருக்காரு. ரொம்ப நாளா வக்ரமா இருந்து மிதுனத்துல இருந்தாரு, அதுக்கப்புறம் கடகத்துல போய் நீசமா இருக்காரு. ஒரு நடைப்பிணமா தான் மேஷம் இருப்பீங்க. அந்த பழைய கம்பீரம், தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே போய் இன்னொருத்தவங்க சொல்றதை என்னடா எப்படி இருந்த நீ இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய பேச்சு, நடவடிக்கை, சிந்தனைகள். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நாலு பேர் இன்னைக்கு சொல்லி உங்களை புரிய வைக்க மாதிரி இருந்தாலும் நாலு பேருக்கும் நீங்க சொல்லி கொடுத்து நிறைய பொருளாதார ஏற்றத்தை உயர்வுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. இன்னைக்கு நாலு பேர் உங்களுக்கு அட்வைஸ் சொல்ற விதமா இருக்குது. உங்களுடைய குடும்ப விஷயத்தை நாலு பேர் பேசும்படியான சூழ்நிலைகள் எல்லாமே கடந்த காலத்துல நடந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்கும்? ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி இந்த சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிரனுடைய கிரக சேர்க்கைகள் ராசிக்கு பன்னெண்டுல அமைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கிறது? முதல் தர யோகம் அப்படிங்கிறது ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டுல போறது ஒரு யோகம். அதே போல சுக்கிரனும் குருவும் இந்த நேரத்துல பரிவர்த்தனை ஆகுறாங்க. இதற்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை முதல் தர யோகமாக மனைவி சார்ந்த ஆதரவுகள் நிச்சயமாக கிடைக்குங்க. எனக்கு வந்து திருமண வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனையா இருக்கு, என்னோட மனைவி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் பிரிஞ்சிருக்கோம், யாராவது ஒரு ஒருத்தர் சூழ்நிலைகள் காரணம் காட்டி பிரிஞ்சிருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, இருந்தாலுமே சேர்ந்து வாழ்வோமா, அடுத்த ஸ்டேஜுக்கு போவோமா, ரொம்ப வருஷமா நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த sukran வந்து பாருங்க இன்னைக்கு பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் பொறுக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், நம்ம எடுத்த முடிவு தப்பு, தவறான முடிவு அப்படின்னு மனைவி சார்ந்த திருத்தங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக ஏற்படும். அது ஏங்க அப்படி இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஏங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும். இன்னைக்கு பாருங்க, sukran பலவீனமாக இருந்தாலுமே ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் உச்சமா இருக்காரு. அப்ப பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் யோசிக்கலாம், கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். சனியோட sukran சேர்க்கை, நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, நம்ம இந்த சின்ன பிரச்சனைக்கு பெரிய முடிவு எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திரும்பி கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். அல்லது மனைவி சார்ந்த எனக்கு ஆதாயம் வேணும், மனைவியோட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆல்ரெடி அவங்க நல்லா தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த தொழில நான் போய் சேரலான்ட்டு இருக்கேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மேஷத்தை பொறுத்தவரையும் யாருக்கிட்டையுமே எழுதி வச்சுக்கோங்க, எழுபது டு எண்பது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டாளி, இந்த பார்ட்னர்ஷிப் எல்லாமே சரிப்பட்டு வரவே வராது. இப்படின்னு ஒரு குறைய வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது ஆப்போசிட் நபர்களால பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அதனாலேயே வேலைக்கு போக முடியாம தொழிலுக்கும் போக முடியாம ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருந்துட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் மனைவி ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து நாங்க கூட்டு தொழில் பண்ணலான்ட்டு இருக்கோம், இல்ல தொழிலை விரிவுபடுத்தலான்ட்டு இருக்கோம், இந்த நேரத்துல பண்ணுனா எங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கொடுக்குமா, எங்களுக்கு ஏழரை சனியா இருக்கு, அது ஒரு பக்கம் பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி மனைவி சார்ந்த ஆதரவு. ஏழரை சனி இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அது எந்த அளவுக்கு பாதிப்புனா சனி sukran மீறி பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதிக்காது. அந்த ஏழரை சனியும் உங்களோட மேஷராசியை பொறுத்தவரையும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு நல்லதை கொடுக்கறது தான் காத்துட்டு இருக்க தவிர்த்து ஒருபோதும் கெடுதல் சனீஸ்வர பகவான் செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா செய்ய மாட்டார். சனீஸ்வர சனீஸ்வர பகவானுடைய ராசிக்கு செவ்வாய் யோகாதிபதி இருந்தாலும் பெருசா செய்ய மாட்டாங்க. செவ்வாயோடைய ராசிக்கு சனீஸ்வர பகவான் யோகாதிபதியா இருந்தாலும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது பொது பலன் தான். ஆனா நிற்கக்கூடிய இடத்தின் வலிமையை பொறுத்து நிச்சயமாக ஒரு பொருளாதார ஏற்றத்தை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. சனி சுக்கிரனோட இணையறதுனால திருமண வாழ்க்கை ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேங்க. அலையன்ஸு இங்க பாக்குறேன், ஏதோ எது சொன்னாலுமே ரிஜெக்ட் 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 அப்படிங்கறத எங்க பேரே வந்து ரிஜெக்ட் அப்படின்னு வச்சுக்கலான்ட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு மன வலியும் மன வேதனையோட கடைக்கு ஒரு நாலு பேர் வந்தாலும் வீட்டுக்கு ஒரு நாலு பேர் வந்தாலும் ஏன் பொண்ணு இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்காங்க, ஏன் கல்யாணம் ஆகல, ஏதாவது ஒரு குறை சொல்லி சொல்லி ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பிறந்த கால ஜாதகத்துல ஏழு சனி தொடர்பு பெறக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் திருமணத்துக்கான யோகமான காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்க போகுது. அதே போல பெரிய பிரச்சனை மேஷம் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை பொருளாதார பிரச்சனை தான். அது வந்து சரி பண்ணிட்டாங்கன்னா வாழ்க்கையில நான் ஜீரோல இருந்து மைனஸ்ல இருக்கேங்க, இந்த பொருளாதார பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிட்டா பாசிட்டிவா ஜீரோல இருந்து ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு பண பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கு. அது எல்லாமே இந்த சனி சுக்கிரனுடைய கிரக சேர்க்கைகள் அடைவுல பார்த்தீங்கன்னா நிறைய குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவுமே உங்களுக்கு சனி தசையோ சுக்கிர புத்தியோ சுக்கிரன் அந்தரமோ இல்ல தசா புத்தி சனி sukran சம்பந்தப்படும் போது அது பெரிய அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஏழரை சனி தானே நம்ம முடிஞ்சு போறதும் இல்லை, நம்ம நல்லா பெரிய அளவுக்கு வாழ்ந்தவங்களும் இருக்காங்க, வீழ்ந்தவங்களும் இருக்காங்க. அப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து நம்ம என்ன வந்திருக்கு, நம்மளுடைய பிறந்த கால ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்குங்கும்போது நிச்சயமாக இதோடைய பலன்கள் மாறுபடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், மாறுபடும். அதனால மனைவி சார்ந்த ஆதாயங்களுக்கும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கும் இஎம்ஐ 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 அப்படிங்கிற மாதிரி இஎம்ஐ நொந்து போயிட்டேங்க வாழ்க்கையில், அந்த அளவுக்கு கடன் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கஷ்டத்திலிருந்தெல்லாம் விடுபட்டு மன திருப்தியோடு சந்தோஷமாக வாழக்கூடிய கோச்சார காலமாக நிச்சயமா இருக்கும். யாருக்குமே பயப்படாத ராசி. இன்னைக்கெல்லாம் பேசுறதுக்கே பயப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாத்திலாம் மாறுபட்டு திருப்பி பழைய மாதிரி முன்ன மாதிரி எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியான தைரியம், சந்தோஷம், தெம்பு, துணிச்சலோட திரும்பி வருவதற்கு இது ஒரு நல்ல ஒரு கோச்சார காலமா இருக்கும். உங்களோட பண தேவை, பண பிரச்சனைகள், உங்களுடைய ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்குமே இது ஒரு யோகாதிபதியான காரக கிரகமா இருக்கிறனால காசுக்கு தங்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இன்னைக்கு நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல காசை சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், தான் பட்ட கஷ்டங்கள் குடும்பத்துக்கும் படக்கூடாது, என்ன கஷ்டமா இருந்தாலும் நம்மளோடைய போட்டும் அப்படின்னு வாழக்கூடிய மேஷத்துக்கு இனி வரக்கூடிய காலங்களும் ஒரு பொன்னான ஒரு யோகமான காலமாக இருக்க வேணும் அப்படின்னு நான் நிச்சயமா பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா, புத்தி, நடப்பு, அந்தரம், கிரகம் பெற்ற பலம், பலவீனம், எங்க நின்று தசா நடத்துறாங்க, எங்க நின்று புத்தி நடத்துறாங்க அப்படிங்கிற அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.